ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? திருக்குரான் நான்காவது அத்தியாயம் பெண்கள்ன்ற தலைப்பில் வருது. அதில் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது வசனம் நம்ம பார்க்குறோம். நிச்சயமாக நயவஞ்சகர்கள் அல்லாவை வஞ்சிக்க நினைக்கின்றனர், ஆனால் அவன் அவர்களை வஞ்சித்து விடுவான். இறையுணர்வின் மீது உறுதியுடன் நிற்க வேண்டிய தருணத்தில் சலிப்புடனேயே நிற்கிறார்கள். மனிதர்களுக்கு காண்பிக்கிறார்கள், இன்னும் மிக சொற்ப அளவேயன்றி அவர்கள் அல்லாவை நினைவு கூர்வதில்லை. ஸோ இது மேலோட்டமான அர்த்தம் உங்களுக்கு தெரியும். நீ கடவுளை பழி வாங்க நினைக்கிற, கடவுள் ஒன்றை பழி வாங்குகிறாரு. ஸோ கடவுள் அப்படி பண்ணுவாரான்றது நீங்களே யோசித்து புரிஞ்சிக்க வேண்டியது தான். அடுத்தது, இறையுணர்வின் மீது உறுதியாக நிற்க வேண்டிய தருணம், ஒரு சோதனை காலம், அந்த மாதிரி நேரத்தில் சலிப்போடு தான் நிற்கிறாங்க. மற்றபடி நானும் தொழுகை பண்ணுறேன் அப்படின்ட்டு மனிதர்களுக்கு காட்டுறதுக்காக பண்ணுறாங்க. ஸோ இதை இயேசு கூட சொல்லுவார், மனிதர்களுக்கு காட்டுறதுக்காக பண்ணுறதெல்லாம் கடவுள் ஏற்றுக்க மாட்டார் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ அது எல்லா மதத்துலேயும் அதை தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரி, இன்னும் மிக சொற்ப அளவே இன்றி அவர்கள் அல்லாவை நினைவு கூறுவதில்லை அப்படின்னு போட்டிருக்குது. ஓகே, அல்லாவை முதல்ல நினைக்க முடியாது, அல்லாஹ் எப்படி இருப்பார்னு தெரியாமல் எப்படி நினைப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கான அர்த்தம் வந்து இது மேலோட்டமாக பார்க்கும்போது உள்ள அர்த்தம் நம்ம பார்த்தோம். நீ கடவுளை பழி வாங்க நினைக்காத, அவர் பழி வாங்கிவிடுவார், கடவுள் கண்ணை குத்திடுவார்னு இந்து மதத்தில் சொல்லுவாங்களே. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இதுவும். ஆனால் கடவுள் அன்பானவர் மட்டும்தான் உண்மையை தவிர பழி வாங்குறவரோ கொலை பண்ணுறவரோ கொலை பண்ண சொல்கிறவரோ கடவுள் கிடையாது. ஸோ இறையுணர்வின் மீது உறுதியுடன் நிற்க வேண்டிய தருணத்தில் சலிப்போடு நிற்கிறாங்க அப்படின்னு இருக்கு. ஸோ இதே வந்து இன்னொரு டிரான்ஸ்லேஷனில் நாம் பார்க்கலாம். நிச்சயமாக வேஷதாரிகளான முனாஃபிக்குகள் அல்லாவை வஞ்சிக்க கருதுகின்றனர், இன்னும் அவனோ அவர்களை வஞ்சிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இன்னும் அவர்கள் தொழுகைக்காக தயாரானால் சோம்பேறிகளாகவே நிற்கிறார்கள், மனிதர்களுக்கு காண்பிக்க விரும்புகிறார்கள். இன்னும் அவர்கள் வெகு சொற்பமாக தவிர அல்லாவை நினைவு கூர்வதில்லை அப்படின்றது இது மேலோட்டமான விஷயம். இது இதுக்கு வந்து அர்த்தம் வந்து புரிஞ்சுக்கிறதுலாம் கஷ்டம் கிடையாது இல்லையா? ஸோ இதில் ஆழமான அர்த்தம் என்ன அப்படின்னா, ஸோ இது இன்னும் போக போக கூட வரும். பைபிளில் யோபு இதில் கூட இதே மாதிரி வரும். நீ வந்து நல்லவனாக ந நடக்கிறதுனால கடவுளுக்கு ஒன்றும் லாபம் கிடையாது, நீ கெட்டவனாக இருக்கிறனால கடவுளுக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது அப்படின்ட்டு வரும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கிட்டு இதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு புரியும்.
இப்போ முனாஃபிக்குகள் அப்படிங்கிறது யார் அப்படின்னா, இவங்க வந்து பேரளவில் முஸ்லீம், ஆனால் அதாவது முஸ்லீம்னு காட்டிக்கிறவங்க அப்படி அப்படி கொடுத்துருக்காங்க. அதான் வேஷதாரிகள் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இது வந்து இதோடைய ஆழமான அர்த்தத்தில் பார்த்திங்கன்னா, ஏன்னா எல்லாமே கீதையாக இருக்கட்டும், ராமாயணம் இருக்கட்டும், மகாபாரதம், குரான், பைபிள் எல்லாமே பார்த்திங்கன்னா கடைசி நூறு வருடம் உண்மையிலே கடவுள் வந்து ஞானத்தை கொடுக்கறதுடைய நினைவாக வெளிப்படுது. ஏன்னா இது இது ஒரு காலச்சக்கரம். இதில் நடந்ததே தான் திரும்ப திரும்ப நடக்கும். ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம் கல்பம்னு சொல்லுவோம். ஸோ கலியுகத்தின் இறுதியில் கடவுளே பூமிக்கு வந்து ஞானத்தை கொடுக்கிறார். மதத்தை உருவாக்கல, மதத்தை அழித்து சொர்க்கத்தை உருவாக்க. இல்லை மதங்கள் எல்லாம், அதாவது மதத்தை அவர் அழிக்கல, மதங்கள் தானாக அழிஞ்சிடும். உலகம் அழியும்போது அந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் அழியும் போது அவர்களுடைய மதங்களும் அழிய தானே செய்யும். ஸோ அடுத்தது இந்த ஆத்மாக்கள் எங்கேருந்து வருதுன்னா இங்கேருந்து வருது. இறைவன் இருக்கிற இடம், இதை பரந்தாமம்னு சொல்லுவோம். இங்கே தான் இறைவன் இருக்கார், அல்லாஹ் இருக்கார். ஸோ கடைசியில் இறைவனுடைய ஞானத்தை கேட்டவர்கள் சொர்க்கத்திற்கு வருவார்கள். கேட்டால் பத்தாது, கேட்டது மாதிரி நடக்கிறவங்க. அடுத்தது சொர்க்கம் முடிந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் சொர்க்கம் முடிந்து நரகம் வரும்போது தான் மதங்கள் வரும். ஸோ இப்போ நீங்கள் கணக்கு பார்த்துக்கலாம், எத்தனை வருடத்திற்கு முன்பு ஒரு ஒரு மதமும் உருவாச்சு. ஸோ அப்போ தான் அவங்க இந்த பூமிக்கே வருவாங்க. அப்போ இந்த பூமி நரகமாக தான் இருக்குது இல்லையா? அது உங்களுக்கே தெரியும். இயேசு காலத்தில் மோசமாக நடந்ததாக காட்டினது நிஜத்தில் நடந்தது கிடையாது, நல்லா தான் இருக்கும். ஆனால் அது நரகம். ஏன்னா அங்கே பாவம் செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க, தண்டனை கிடைக்காது. பாவம்னா வெட்டுக்குத்து அந்த மாதிரி கிடையாது, காமம். அதுக்கு முன்னாடி அப்போ காமமே இல்லையா? கிடையாது. அதனால தான் பரிசுத்தமான மனைவிகள் அங்கே இருப்பாங்கன்னு கடு குரானில் போட்டிருக்கோம் சொர்க்கத்தில். அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்போ இருக்கிறது விபச்சாரி. விபச்சாரின்னா என்ன அர்த்தம்? நிறைய ஆண்களோட போகிறவ அப்படின்னு நாம நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இயேசு சொன்ன டெஃபினேஷன் தான், ஒரு பொண்ணை இச்சையாக பார்த்தால அது மனைவியாக இருந்தாலும் அதுக்கு பேர் விபச்சாரம்ட்டார். அங்கே அப்படி இருக்கவே இருக்காது. எப்படி அவங்களுக்கு அது சாத்தியம் அப்படின்னா, அவர்களுடைய கவனம் ஆத்மாவில் இருக்கும். ஆத்மாவை பற்றி யாருக்கும் தெரியாது இல்லையா? ஆத்மான்னு சொல்லுவாங்க, பட் அது எங்கே இருக்குதுன்னு தெரியாது. அது புருவமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ அந்த ஆத்மா தான் நான்ற உணர்விலும் பிறரையும் ஆத்மான்னு பார்க்கும்போது தன்னையும் ஒளிப்புள்ளியாக நினச்சிட்டு மற்றவர்களையும் ஒளிப்புள்ளியாக பார்த்தா எப்படி காமம் வரும் இல்லையா? அது மட்டும் இல்லை, சதா ஆனந்தமாக இருப்பாங்க. ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் ஆனந்தம். அவர்களுடைய கவனம் ஆத்மாவிலே இருக்கும் எப்போவுமே. இந்த உடல் மூலமாக பார்க்கறது பேசுறது எல்லாமே அந்த ஆத்மா தான். போயிடுச்சுன்னா கண்ணு பார்க்குமா, வாய் பேசுமா? ஸோ அப்போ ஆத்மாவை பற்றியே தெரியாத மனிதனுக்கு அல்லது ஆத்மாவை பற்றியே சொல்லாத மதத்தின் வேதங்களுக்கு இறைவனை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு கடவுள் கேட்குறார். ஸோ இப்போ இறைவன் சொல்கிறார், அப்படி ஆத்ம உணர்வில் இருந்தவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் கழிச்சு உடல்ன்ற உணர்வுக்கு வந்துடுறாங்க. அப்போ தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் வருது. ஆனாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் சொர்க்கம், அங்கே பாவமே செய்ய மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் நரகத்திலையும் பாதி பாவம் செய்வாங்களே தவிர தண்டனை கிடைக்காது. அதுக்கப்புறம் தான் தண்டனை கிடைக்கும். ஏன்னா அதை தான் வந்து இந்து மதத்தில் சொல்லுவாங்க, பாவக்குடம் நிரம்பி வழியும் போது தான் தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ இறைவன் இந்த ஞானத்தை கொடுக்கிறார் இல்லையா, எல்லோரும் எடுக்க மாட்டாங்க, கோடியில் சிலர் தான் எடுப்பாங்க. ஏன்னா சொர்க்கத்தில் சொற்பமானவர்களே வருவாங்கன்னு ப குரான்லேயும், சொர்க்கத்தின் பாதை இடுகலானதுன்ட்டு பைபிள்லேயும் இருக்கும். அப்படின்னு அர்த்தம், எல்லாரும் பயணிக்கிற மாதிரி இருக்காது. முஸ்லீம் மதத்தை ஃபாலோ பண்ணுறது கஷ்டமா? கிறிஸ்தவ மதத்தை ஃபாலோ பண்ணுறது கஷ்டமா? இந்து மதத்தை ஃபாலோ பண்ணுறது கஷ்டமா? எதுவுமே கஷ்டம் கிடையாது, ஆல்ரெடி இருந்துட்டு தான் இருக்கிறான். ஆனால் இறைவன் இறுதியில் ஒரு வயோதிகர் உடலில் வந்து ஞானத்தை கொடுக்குறாரு பாருங்க, அவருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக ஞானத்தை கேட்குறவங்க பிரம்மகுமார் குமாரிகள். இதை ஃபாலோ பண்ணுறது உண்மையிலே கஷ்டம் கிடையாது, கடவுள் மேலே அன்பு இருந்தால். இல்லாட்டினா ஐயோயோ அதெல்லாம் முடியவே முடியாதுன்ட்டு ஓட்டுவாங்க. அது என்னது? காமத்தையே விடணும். கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் விடணும். மனைவி மேலே, குழந்தை மேலே பற்று, மொழி மேலே, மதம் மேலே, ஜாதி மேலே பற்று இல்லாமல் இருக்க முடியுமா? கடவுள் மேலே மட்டும் அன்பு இருந்தால் அது சாத்தியம். ஸோ இந்த ஞானத்தை எப்படி போதிக்கிறார்னா, ஆத்மான்னு வந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைவு செய்யுங்க. அவரை தான் அல்லா பரமபிதான்றாங்க. அல்லான்னா எஜமானன், பரமபிதான்னா அப்பான்னு அர்த்தம். ஸோ பேர் வந்து சிவன். ஸோ அவர் ஒளிப்புள்ளியாக இருக்கிறார். அதாவது உடல் எடுக்கலை, நம்மள மாதிரி தாயின் கர்ப்பத்தில் பிறக்கலை. அதனால தான் லிங்க ரூபமாக காட்டியிருக்கிறாங்க. லிங்கம்னா நினைவார்த்தம்னு அர்த்தம். சிவனுடைய நினைவார்த்தம் சிவலிங்கம். அவர் சின்னதாக இருக்கிறார் கண்ணுக்கு தெரியாமல், ஆனால் பூஜை பண்ண முடியாதே கண்ணுக்கு தெரியாமல் இருந்தால், அதனால் கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ இறைவன் சொல்கிறதெல்லாம் ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைவு செய்யுங்க, அல்லாவை நினைவு செய்யுங்க, அப்பான்னு அன்பாக நினைவு செய்யுங்க. அவர் செம்பு நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். எந்த அளவுக்கு அவரை நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆத்மா தூய்மையாகும். அதாவது வெளி உலக கவர்ச்சியிலிருந்து புத்தி விலகும். பிறரை ஆத்மான்னு பார்க்கக்கூடிய அந்த கான்சன்ட்ரேஷன் பவர் வரும். முயற்சி பண்ணிக்கிட்டே இறைவனையும் நினச்சிக்கிட்டே இருக்கணும். கூடவே இறைவன் கொடுக்குற ஞானத்தையும் கேட்கணும். அது எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அவசியம் பாருங்கள். ஸோ இறைவனை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். இறைவனை நினைக்கலை அப்படின்னாலே ஆத்மான்ற உணர்வில் இருந்து இறைவனை நினைக்கணும். ஸோ இறைவனை நினைக்கலனாலே உடல் உணர்வுக்கு வந்துடுங்க. உடல் உணர்வில் வந்து நீங்கள் பண்ணுற எல்லாமே பாவம்தான். கண்ணை திறந்தாலே பாவம் தான் செய்வீங்க, உடலை பார்த்தாலே பாவம் தான். ஏன்னா நீங்கள் உடலை பார்த்து பார்த்து தான் அதுக்கு அடுத்தது காமம் வருது, அது கள்ள தொடர்பில் போகுது, கற்பழிப்புக்கு போகுது. கற்பழிப்பு வரும்போது மட்டும் பாவம் பாவன்றோம். ஆனால் கணவன் மனைவி காமத்தை நம்ம பாவம்னு சொல்கிறதில்ல. அதுதான் பாவம் செய்கிறதுக்கான விதை எல்லா மதங்களும் போற்றும். ஆனால் அதுவே பாவத்துக்கு எடுத்துகிட்டு வரும்போது அது பாவம் பாவம்னு சொல்லும். ஏன்னா இந்த விதையிலிருந்து அந்த மரம் வந்தே தீரும், பாவம்ன்ற கனியை கொடுத்தே தீரும்.
அதற்கான தண்டனையும் கொடுத்தே தீரும். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் அந்த பாவன்ற விதையே எடுத்துடு. அந்த விதை என்ன? உடல்ன்ற உணர்வு தான், உடலை பார்க்கும் குணம் தான். ஸோ ஆத்மாவில் தான் உங்களுடைய கவனம் இருக்கும். அதனால தான் கிறிஸ்தவ முஸ்லீம் மதம் வள்ளலார் இவங்களாம் வந்து அந்த விக்கிரக ஆராதனை கூடாதுன்றதுடைய அர்த்தம் என்னன்னா, இந்து தெய்வங்களை வழிபடுறது கூடாதுன்னு கிடையாது. அவங்களும் இறைவனுக்கு ஈக்குவலாக தூய்மையாக தான் இருப்பாங்க, பூஜிக்க தகுந்தவர்கள் தான். ஆனால் அவங்க கடவுள் கிடையாது. அதோடைய அர்த்தம் என்னென்னா, உடலை பார்க்காதீங்க. ஏன்னா உடலின் நினைவு தானே விக்கிரகம். அந்த அந்த தெய்வங்களின் உடலை பார்த்தீர்கள், அப்புறம் மனித உடலை பார்த்தீர்கள், அவ்வளோதான், காமத்தில் விழுந்து கிடக்குறீங்க. ஸோ அதிலிருந்து தப்பிக்கணும்னா உடலையே பார்க்காமல் ஆத்ம உணர்வில் இருங்கள், பரமாத்மாவை நினைங்கள் அப்படின்னு கடவுள் சொன்னாலும் இந்த ஞானத்தை எடுக்கிற பிரம்மகுமார் குமாரிகளையே, ஸோ அவர்களுக்காக சொல்லப்படுற விஷயம்தான் இது. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரும் ஃபாலோ பண்ணிட மாட்டாங்க. இங்கேயும் ஒரு கால் அங்கேயும் ஒரு கால். அவங்க தான் முனாஃபிக்குகள், வேஷதாரிகள். அப்படின்னு என்ன அர்த்தம்? இதையும் விட முடியல, அந்த பற்றையும் விட முடியல, காமத்தையும் விட முடியல, கரிமீனையும் விட முடியல. அது கடவுள் சொல்வார், ரெண்டு போட்டில் கால் வச்சா நீங்கள் எங்கே போய் சேருவீங்க? இங்கேயும் போக முடியாது, அங்கேயும் போக முடியாது. ஸோ அதுதான் முனாஃபிக்குகள். அப்போ இங்கே வஞ்சிக்க கருதுகின்றனர் அப்படின்றது நம்ம டைரெக்டாக மீனிங் பார்த்தா பழி வாங்குறதுன்னு அர்த்தம் வருது. கடவுளை அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்கும். கடவுள் பழி வாங்குறாருன்னு நினைக்கும் போது முதல்ல இது பழி வாங்குறது கிடையாது, கடவுளை ஏமாத்துறதா நினைக்கிறீங்க. ஸோ ஆனால் உண்மையில் நீங்கள், அதாவது கடவுள் ஒன்றும் பண்ணல, உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்க. ஏன்னா இது வரைக்கும் நாம் செய்த பாவத்திற்கான தண்டனை தான் இன்றைக்கி அனுபவிக்கிற நோய்கள், குடும்பத்துக்குள்ளே நடக்கிற துரோகங்கள், நாடுகளுக்கு இடையில் யுத்தங்கள், இயற்கை சீற்றங்கள். ஸோ இதில் இருந்தெல்லாம் காப்பாற்றுறதுக்கு தான் அந்த பாவத்தை அழிக்க சொல்கிறாரு. ஸோ அப்போ நீங்கள் உங்களால் அந்த பாவத்தை விட முடியல அப்படிங்கிறது தான் முனாஃபிக்குகள்ன்றது. அப்போ அந்த தண்டனையில் நீங்களே தேடி போய் தண்டனையை தேடி ஓடி போகிறீங்கன்னு அர்த்தம். ஸோ மற்றபடி எல்லாரையும் மாதிரி முரளி கேட்பாங்க. அதாவது இறைவன் கொடுக்குற ஞானத்துக்கு பேர் முரளி. ஸோ அதை தான் இங்கே தொழுகைக்கு தயாரானால் சோம்பேறிகளாகவே நிற்கிறார்கள் அப்படிங்கிறது. இங்கே மெயினாக என்னென்னா ஆத்மா, பரமாத்மா பேசிகிட்டு இருக்கிறார். அந்த போதையில் கேட்கணும். ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்குதுன்னு கேட்கறது கிடையாது. அதேமாதிரி இறைவனை நினைக்கிறது, இங்கே சோம்பேறின்றது மெயினாக ஆக்சுவலாக எப்போ இருபத்தி நாலு மணி நேரம் இறைவனை நினைக்கணும். அதுலேயும் மெயினாக அதிகாலையில் எழுந்திரிச்சு நினைப்பாங்க. காலைல நாலு டு அஞ்சு, ஆக்சுவலாக ரெண்டு மணிலேருந்தே நினைக்கலாம். அப்படி முடியாதவங்க நாலு டு அஞ்சு. ஸோ அப்போ அந்த நேரம் தூக்க கலக்கத்திலே இருக்கிறது, சோம்பேறிகளாகவே இருக்கிறாங்க. அப்போ இறைவனை நினைக்கிறதுக்கு பதில் தூக்கம். அதாவது இறைவனை நினைக்கிறதுக்கு பேர் யோகா.
ஆனால் இவங்க நித்ரா யோகத்தில் இருக்கிறாங்க, தூக்கத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு கடவுள் சொல்வார். அப்போ நானும் யோகா பண்ணுறேன் அப்படின்னு ஒரு கணக்கு வைக்கிறாங்க, அவ்வளோதான். இன்னும் அவர்கள் சொற்பமாக தவிர அல்லாவை நினைவு கூறுவது கிடையாது. ஸோ இங்கே வந்து பிரம்மகுமாரிகளை பொறுத்த வரைக்கும் ஞானம் முக்கியம்தான், ஆனால் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் யோகம். அதாவது இறைவனுடைய நினைவிலே இருக்கிறது. ஏன்னா நினைவிலே இருந்தால் தான் இந்த யோகமே, இந்த ஞானமே புரியும், தூய்மையாக இருக்க முடியும். காமத்தை வெல்லக்கூடிய சக்தியெல்லாம் அப்போ தான் கிடைக்கும். அதாவது உடலால் காமத்தில் இருக்கிறதுலேருந்து விலகிடுவோம், ஆனால் மனதில் அந்த எண்ணங்கள் வருது இல்லையா? ஸோ அது இறைவன் நினைவிலேயே உங்கள் மைண்டில் இருக்க இருக்க தான் ஆத்மா பலம் பெறும். அந்த மாதிரி காமம் சார்ந்த எண்ணமோ, வெறுப்பு சார்ந்த எண்ணமோ, அல்லது வீண் விஷயங்கள், உங்களுக்கு நடந்த துரோகங்கள், கவலை, இந்த மாதிரி எண்ணங்களை அது எழுப்பாது. இறைவன் நினைவில் இருக்கும்போது அது ஆனந்தமாக இருக்கும் அப்படின்னு இறைவன் தினம் தினம் முரளியில் சொன்னாலும் அந்த யோகம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட நினைக்க மாட்டுறாங்க அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஸோ அதுதான் இங்கே அவர்கள் சொற்பமாக தவிர அல்லாவை நினைப்பதே கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா நினைவு தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் பாவம் அழியும். ஞானத்தை கேட்ட உடனே பாவம் அழிஞ்சிடுது. இறைவன் நினைவில் இருந்து அந்த பாவம் அழியிறதுன்னா என்ன அர்த்தம்? அந்த குணம் அந்த உள்ளுக்குள்ளே அது பதிவாக இருக்கிறது தான் எண்ணங்களாக வருது. அந்த பதிவையே அழிக்கிறோம் இறைவன் நினைவில் இருந்தும் இறைவன் கொடுக்குற ஞானத்தை நினைவு செய்வதன் மூலமாகும். ஸோ இதைத்தான் நூற்றி நாற்பத்தி ரெண்டு வசனம் வந்து குறிக்குது. ஸோ உங்களுக்கு ரெண்டு விளக்கத்தில் எந்த விளக்கம் பிடிக்குதோ அந்த விளக்கத்தை எடுத்துக்கோங்க. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.